வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கிருப்பது மீனராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் 2025 13.7.2025 அன்று சனி பகவான் வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். அதாவது தான் இருக்கின்ற சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசியிலேயே அவர் வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். வக்கர நிவர்த்தியானது 28.11.2025 அன்று வக்கர நிவர்த்தியும் பெற உள்ளார். சற்றேறக்குறைய 4 மாத காலம் 15 நாட்கள், அதாவது 138 நாட்கள் டோட்டலாக பார்த்திங்கன்னா அவர் வக்கரகதியில் பயணம் செய்து சஞ்சாரம் செய்ய உள்ளார். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் அதிபதி. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே அவர் வந்து சஞ்சாரம் செய்து வக்கரம் பெறப்போகிறார். இந்த வக்கரகதியில் அவர் பயணம் செய்யும் பொழுது எந்த மாதிரியான பலன்களை தருவார் என்பதில் பார்க்கலாம். அதாவது 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம், 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். ஸோ இந்த இரு ஆதிபத்தியங்களுக்கும் அவர் வந்து உடையவர். அவர் வந்து உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதாவது விரயம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம், வருகின்ற லாபம் எல்லாமே விரயமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதில் பார்த்திங்கன்னா அவருடைய அதாவது உங்களுடைய ராசிக்கு அது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகமாக பார்த்திங்கன்னா விரயம் வருவதற்கான உங்களுடைய சேமிப்புகள் கரையிறதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனினும் அது ஒரு சுப செலவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா அவர் வக்கரகதியில் பயணம் செய்யக்கூடிய இந்த 138 நாட்களுமே சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அவருடைய பார்வையை நம்ம பார்க்கலாம். அந்த பார்வையை பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த 3ஆம் இடத்தில் பார்ப்பதினால் உங்களுக்கு நிச்சயமாக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நல்ல மேன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமாக விளங்கும். நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கு ஏற்ற பலனை நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதே போன்று பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உங்களுடைய இந்த விரயத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா அதிகமாக விரயமாகுது. ஸோ அதனால் வந்து ஒரு சேவிங்ஸ் அந்த மாதிரி நீங்களே வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறது, இல்லைனா ஒரு சேவிங்க்காக நீங்களே இதை எடுத்து வைத்துக்கொள்வது போன்ற விஷயங்களை இந்த தருணத்தில் நீங்கள் வந்து செய்யலாம். அதை தவிர்ப்பதற்காக ஸோ இந்த விஷயங்களை செய்யும் பொழுது கொஞ்சம் இந்த காலகட்டம் இந்த ஒரு 4 months and 15 days வந்து ரொம்ப நல்லாவே உங்களுக்கு வந்து சென்றுவிடும். ஸோ அதே போன்று அவருடைய சமசப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் விழுகிறது. ஸோ அந்த கலத்திரஸ்தானம் என்பது கலத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 7ஆம் இடத்தில் விழுவதனால் அது வக்கரம் பெற்று போய் உங்களோட ராசியிலிருந்து பார்க்கிறார். ஸோ திருமணம் வயதில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது இந்த தருணத்தில். ஏன்னா 12 கூடியவர் அவர் வந்து ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கூடிய விஷயத்தை ஏற்படுத்துவார். அதே போன்று இந்த லவ் அஃபேர் சம்திங் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே ஒரு பாசிட்டிவாக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வட்டாரங்களில் கொஞ்சம் பிஸ்னஸ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவான் வக்கரம் பெற்று 7ஆம் இடத்தை பார்ப்பதால் அது வந்து நண்பர்கள் ஸ்தானம், அதே வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அண்ட் பிஸ்னஸ் பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருப்பதால் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லாபமே ஏற்பட்டாலுமே அதில் ஒரு விரயம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் 7th பிளேஸை வந்து சனி பகவான் பார்ப்பதனால் உங்களுடைய பாப்புலாரிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்கின்ற இடங்களிலேயே ஒரு ஜாபில் இருந்தாலும் சரி, உங்களுடைய நேம் ஃபேம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான, அதாவது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பெயர் புகழ் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய யூனிக்னஸ்னால் நீங்கள் கொடுக்க உங்கள் எதிர் உங்களோட ப்ராடக்ட் வந்து ஒரு யூனிக்காக இருக்கும், ஒரு தனித்துவமாக இருக்கிறதுனாலையோ, இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், ஒரு வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஒரு இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நேம் ஃபேம் கிடைக்கிறதுக்கான ஒரு பொதுஜன விஷயத்தில் ஒரு ஃபேம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்கிறது. அதே போன்று அவர் வந்து 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் உங்களுக்கு வந்து பார்க்கிறார். இதன் ரீதியாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறப்ப கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டும். ஏன்னா அதிகமான விரயங்களை, அதிகமான ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் அதை எக்ஸ்ட்ராடினரியாக நீங்கள் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், எக்ஸாஜரேட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து சில அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து போதுமான அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த 138 நாட்கள் கம்மி. மேபி அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொஞ்சம் நீங்கள் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதாவது வந்து வைஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண வேண்டும் என்பதை நீங்கள் வந்து சரி செய்து அதை ஃபிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது அதுக்கான ரிசல்ட் வந்து இந்த 138 நாட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ அதனால் வைஸாக நீங்கள் வந்து அதைப்படி பிளான் பண்ணி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ இவருடைய இந்த பார்வை 3, 7, 10ஆம் இடத்தில் விழுவதால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவ்வளோ நாளாக ரொம்ப நாளாக திருமணம் வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த தருணத்தில் அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே பார்த்திங்கன்னா உங்களுடைய பாப்புலாரிட்டி கெயின் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களும் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அதிகமாக சேல்ஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி வரக்கூடிய அந்த இதை வந்து மறுபடியும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறங்கிற பேரில் அதை விரயமாக ஆக்குவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதினால் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ஒரு சாலச்சிறந்த ஒரு விஷயமாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.